Annamalai வெளியிட்ட ஆவணங்கள் போலியா? கச்சத்தீவு விவகாரத்தில் வெளியான ஷாக் தகவல். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தபோது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் தகவல் ஒன்றை வெளியிட்டார். அதில் கச்சத்தீவை கருணாநிதி ஒப்புதலோடு வழங்கப்பட்டதாக கூறப்பட்டிருந்தது. மேலும் காங்கிரஸ் இந்த விவகாரத்தில் இரட்டை வேடம் போட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது.
அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது. அது சம்பந்தமான டாக்குமெண்ட் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு டாக்குமெண்ட்டை கொடுத்தாங்க. ஃபாரின் செக்ரட்டரியும் நம்முடைய முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கச்சத்தீவை பத்தி என்ன பேசுனாங்க, இந்த இரண்டு விஷயங்களும் கூட டாக்குமெண்டா கொடுத்தாங்க.
இந்த தகவலை பிரதமர் மோடியும் ரீட்வீட் செய்து பிரச்சாரத்தின் போது திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியை விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் அண்ணாமலையின் கேள்விக்கு பதிலளித்த அதிகாரி வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் பணியாற்றவில்லை என பத்திரிகையாளர் அரவிந்தாக்ஷன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பத்திரிகையாளர் அரவிந்தாக்ஷன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கச்சத்தீவு தொடர்பாக மார்ச் மாதம் ஐந்தாம் தேதியன்று பெறப்பட்ட ஆர்டிஐ விண்ணப்பத்திற்கு வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் பணியாற்றும் உயரதிகாரி ஒருவர் சிஎன்பி அண்ட் I டிவிஷனில் அண்டர் செக்ரட்டரியாக பணியாற்றி வரும் அஜய் ஜெயின் என்பவருக்கு மார்ச் பனிரெண்டாம் தேதியன்று மனுதாரருக்கு உரிய பதில்களை வழங்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தனக்கு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின் அடிப்படையில் அஜய் ஜெயின் என்ற அந்த அண்டர் செக்ரட்டரி மார்ச் முப்பத்தி ஓராம் தேதியன்று அண்ணாமலையின் விண்ணப்பத்திற்கு பதினேழு பக்க பதில் வழங்கி ஆர்டிஐ மனுவை டிஸ்போஸ் செய்கிறார். முப்பத்தி ஓராம் தேதி காலைதான் விண்ணப்பதாரருக்கான பதில்கள் வழங்கப்படுகிறது. ஆனால் அதே தினத்தில் இந்தியா முழுவதும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ற நாளிதழ் இந்த செய்தியை வெளியிட்டு விடுகிறது. அதாவது மனுதாரருக்கு பதில்கள் கிடைப்பதற்கு முன்பே பத்திரிகையாளருக்கு கிடைத்து விடுகிறது. நீதிபதி தீர்ப்பை வெளியிடுவதற்கு முன்பே அதன் மொத்த சாராம்சமும் தீர்ப்பின் நகலும் ஒரு பத்திரிகைக்கு கிடைத்தால் எவ்வளவு மோசமோ அதேதான் இந்த விவகாரத்திலும் நடந்துள்ளது. இதேபோல மற்றொரு சம்பவத்தை தெரிவித்துள்ள அரவிந்தாக்ஷன், அண்ணாமலையின் ஆர்டிஐ விண்ணப்பத்திற்கு பதில் வழங்கிய நபரின் பெயர் அஜய் ஜெயின்.
இந்தியா வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் இணைய பக்கத்திலோ அஜய் ஜெயின் என்ற அதிகாரியின் பெயரே குறிப்பிடப்படவில்லை. அப்படியென்றால் வெளியுறவு அமைச்சகத்தில் பணியாற்றாத நபரின் பெயரில் மோசடியாக சட்டவிரோதமாக ஆவணத்தை வெளியிட்டுள்ளதா வெளியுறவுத்துறை அமைச்சகம்? துளி கூட சந்தேகம் வேண்டாம். வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் சிஎன்வி அண்ட் I டிவிஷனில் மோனிகா அகர்வால், ஷீல்மணி என்ற இருவர் மட்டுமே அண்டர் செக்ரட்டரியாக பணியாற்றுகிறார்கள் என்று வெளியுறவுத்துறை அமைச்சகமே ஒப்புக்கொள்கிறது. ஆர்டிஐ விண்ணப்பத்திற்கு பதிலும் கொடுத்துள்ளது. உலகத்தில் எந்த நாட்டிலாவது இந்த அயோக்கியத்தனம் நடக்குமா? ஒரு அமைச்சகத்தில் பணியாற்றாத நபரின் பெயரில் போலியாக ஆவணத்தை தயாரித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு அரசியல்வாதியின் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்துள்ளது. அந்த ஆவணங்களை கையில் வைத்துக்கொண்டு அதே துறையின் அமைச்சர் பேட்டியளிக்கிறார். இந்த வேலையை மொத்த வெளியுறவுத்துறை அமைச்சகமும் பிஜேபியின் தேர்தல் ஆதாயத்திற்காக செய்துள்ளது. அதற்கு அமைச்சர் ஜெய்சங்கரும் பகிரங்கமாக உதவி செய்துள்ளார். இதுவரை இந்தியாவின் எந்த அமைச்சகமும் செய்யாத அயோக்கியத்தனத்தை எம்இஏ செய்துள்ளது. இப்படி ஒரு பித்தலாட்டத்தை செய்வதற்காக வெளியுறவுத்துறை அமைச்சகம் எம்இஏ இந்தியா கொஞ்சமாவது வெக்கப்பட வேண்டும் என தனது சமூக வலைதள பக்கத்தில் அரவிந்தாக்ஷன் தெரிவித்துள்ளார்.